பீப் பாடல் விவகாரத்தில் நடிகர் சிம்புவுக்கு ஆதரவாக அவரது வீட்டு முன் ரசிகர்கள் குவிந்துள்ளனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் மதியழகனிடம் கேட்கலாம். மதியழகன், சிம்பு வீட்டின் முன்பு எதற்காக ரசிகர்கள் திரண்டுள்ளனர்? அது குறித்து கூடுதல் தகவல்களை சொல்லுங்க.
பி பாடல் விவகாரத்தில் நடிகர் சிம்புவிற்கு எதிராக தமிழகம் முழுவதும் பல்வேறு அமைப்பினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இந்த பாடல் விவகாரத்தில் நடிகர் சிம்புவிற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் அவரது ரசிகர்கள் தற்பொழுது, அதாவது யாரெல்லாம் சிம்புவிற்கு எதிராக போராட்டம் நடத்தி வருகிறார்களோ அவர்களை எதிர்த்து சிம்புவின் ரசிகர்கள் தற்போது போராட்ட களத்தில் இறங்கி இருக்கிறார்கள். இவர்களின் கருத்து என்னவென்றால், சிம்பு எந்த தவறும் செய்யவில்லை, இதற்கு முன்பும் இழிவான பாடல்கள் பல பாடல்கள் வந்திருக்கின்றன. ஆனால் சிம்பு என்ற தனி மனிதரை தற்பொழுது குறிவைத்து போராட்டங்கள் நடைபெறுவதாக இவர்கள் அதற்கு பதிலடியாகத்தான் தாங்கள் போராட்டங்களை நடத்தி வருவதாக தெரிவித்திருக்கிறார்கள். இன்று காலை கூட சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகே சிம்பு ரசிகர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து சிம்புவின் பழைய இல்லமான தற்போது விஜய் Tr Rajender அவர்களின் அலுவலகமாக செயல்பட்டு வரும் அந்த கட்டிடத்தில் ஏராளமான சிம்பு ரசிகர்கள் கூடியிருக்கிறார்கள். இது மட்டுமில்லாமல் அப்போது செய்தியாளர் அவர்கள் என்ன தெரிவித்திருக்கிறார்கள் என்றால், சிம்புவிற்கு எதிரான போராட்டத்தை கைவிட வேண்டும், இல்லை என்றால் தாங்கள் அதற்கு எதிராக ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்துவோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் சிம்புவிற்கு தங்களது ஆதரவு இருக்கு என்பதை தாங்கள் காட்டுவதற்காகவே இத்தனை ரசிகர்கள் தாங்கள் திரண்டு இருப்பதாகவும், தொடர்ந்து தாங்கள் இது போன்ற அதாவது போராட்டங்கள் எதுவும் நடத்தினால் தாங்களும் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவித்திருக்கிறார்கள். தற்பொழுது சிம்புவின் ரசிகர் ஒருவர் நம்மிடம் இருக்கிறார், அவரிடம் கேட்கலாம். சார், இப்போ நீங்க இங்கே திரண்டு இருக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
இப்போ வந்து இந்த பீப் பாடல் சர்ச்சை, இப்போ இந்த பீப் பாடல் வந்து இப்போ வந்து இது அவர் முறையாக வெளியிட்டு வெளியே வரல. இப்போ இந்த முறையாக வெளியில்லாத பாடலை வந்து அவர் மேலே வந்து தனிநபர் தாக்குதல் உண்டாக்கி போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு அவங்கவுங்க அமைப்புகள்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் எதிர்த்து எங்கள் ரசிகர் மன்ற சார்பில், தலைமை மன்ற சார்பில் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். வள்ளுவர் கோட்டத்தில் போய் ஆர்ப்பாட்டம் பண்ணோம். அவங்க வந்து போலீஸ் பர்மிஷன் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து இது பண்ணனால இங்கே வந்திருக்கோம். இது வந்து இது முழுக்க முழுக்க இந்த தனிநபர் தாக்குதலை நிறுத்தணும். இல்லை நிறுத்தலைன்னா இது மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமாக நாங்கள் பண்ணுவோம். இப்போ வந்து திரையுலகில் எவ்வளோ பாடல்கள் வெளியே வந்துக்குது, இதுக்கு முன்னாடி சரி இதுக்கப்புறமும் வரும். ஆனால் இதெல்லாம் கண்டுக்காத மாதா சங்கம் இப்போ இதுக்கு மட்டும் ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு சில படங்கள்லாம் கூட இப்போ சமீபத்தில் வந்த கூட ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பேர் சொல்ல விரும்பல, அந்த படத்தெல்லாம் கூட தவறான வார்த்தைகள்லாம் வந்தது. அதை வந்து சென்சார் போர்டே போய் படம் ரிலீஸ் ஆன படத்துலேயே இவ்வளோ தப்பான வார்த்தைகள் வரும்போது இது வந்து ஒரு ஆடியோ லான்ச்சோ இல்லை ஒரு ஃபங்க்ஷனோ வச்சு ரிலீஸ் பண்ணால், முறையாக ரிலீஸ் பண்ணாத ஒரு அங்கீகாரம் பற்று ரிலீஸ் பண்ணாத ஒரு பாடலுக்கு இதை வந்து ஒரு பெரிய ஒரு பூதாகாரமாக்கி silambarasan ஒரு தனிநபரை வந்து ஒரு வஞ்சக சூழ்ச்சியில் பாட்டி இவங்க ஆர்ப்பாட்டம் இதுமாரி பண்ணுறது வந்து எங்கள் ரசிகர் மன்றத்தில் ரொம்ப வேதனையாக இருக்குது.
இப்போ சிம்பு தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது. அது ஒரு சட்டப்படியான போராட்டம் இன்னொரு பக்கம் போயிட்டு இருக்குது. இந்த நிலையில நீங்க இந்த பிரச்சனையை சட்ட ரீதியாக எதிர்கொள்ளணும். அதை விட்டுட்டு நீங்களும் பதிலுக்கு போராட்டம் பண்றதுங்கிறது பிரச்சனையை மேலும் வளர்க்கதானே உதவும்.
இல்லையா, இப்போ இதை நாங்கள் இதுபடியே விட்டோன்னா இப்போ வந்து திருப்பி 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 வந்துனே இருக்கிறாங்க ஒருத்தர். இப்போ யாருனே தெரியாத ஆள், யாருன்னே இப்போ சில சில அமைப்புகள்லாம் இது வரைக்கும் பேர் சொல்ல தெரியாத அமைப்புகள்லாம் வந்து இப்போ இதை ஒரு சிம்புன்ற ஒரு தனிநபர் தாக்குதலில் பண்ணி அவங்க பேர் சம்பாதித்து அரசியல் ஆதாயம் தர்றதுக்கு இதில் வந்து பண்ணுறாங்க. அதை நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறதுக்கோசம் எங்களை எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், அவ்வளோதான்.
அதே மாதிரி இப்போ சிம்பு இந்த சதிக்கு பின்னாடி ஒரு சிலரின் சதி இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லிட்டு வரீங்க. அந்த தனி நபர்னு இது வரைக்கும் நீங்க பேரை சொல்லலை. அந்த தனி நபர்னு சொல்றவங்களுடைய உங்களை யார் மேலே சந்தேகம் இருக்குதா? யார் இந்த பாடலை வெளியிட்டிருப்பாங்க, யார் இந்த போராட்டத்தை தூண்டி விடுறாங்கன்னு எங்களுக்கு தெரியும், நீங்களும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அந்த சிலர் யாரு, அந்த ஒருத்தர் யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ சைபர் கிரைம்ல அந்த வழக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். யார் இந்த பாட்டை வந்து வெளியிட்டுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதை வந்து காவல்துறை தான் நடவடிக்கை எடுக்கணும். இப்போ எங்கள் மேலே வந்து குறிப்பாக சொல்லணும்னா நாங்கள் 4-5 பேர் கூட எங்கள் மேலே சந்தேகம் இருக்கும். அது வந்து காவல்துறை தான் அதோட நடவடிக்கை எடுத்து யாருன்னு அவங்க தான் கண்டுபிடிக்கணும். இது வந்து முழுக்க முழுக்க வந்து இது வந்து பின்னப்பட்ட ஒரு அவரோட வளர்ச்சியை பிடிக்காத சிலர் பண்ணுற வேலை தான் இது.
இப்போ நீங்க தொடர்ந்து போராட்டம் நடத்தப்படும் சொல்லியிருக்கீங்க, அது என்ன மாதிரியான போராட்டமா இருக்கும்? அடுத்தது எப்போ போராட்டம் பண்ண போறீங்க?
இது வந்து இப்போ கமிஷன் ஆஃபீஸில் பர்மிஷன் இப்போ இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இது முறையாக நாங்கள் காவல்துறையில் அனுமதி வாங்கி மிகப்பெரிய தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற எல்லா ரசிகர் மன்றத்தையும் கூட்டி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறோம்.
அதாவது அனிதா, இவர்களின் முக்கிய கருத்து என்னவென்றால் சிம்புவிற்கு எதிராக அவர் வளர்ச்சியை பிடிக்காத சிலரே இது போன்ற செயல்களில், அதாவது சிம்புவிற்கு எதிராக போராட தூண்டுவதாகவும் இதை எதிர்த்தே தாங்கள் போராடுவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இன்னொரு புறமும் சிம்பு வந்து இந்த விவகாரத்தில் எந்த தவறும் பண்ணவில்லை, அதற்கு நாங்கள் சட்ட ரீதியாகவும் போராடுவோம் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். அனிதா.
மதியழகன், உங்கள் கூடுதல் தகவல்களுக்கு நன்றி.